வணக்கம் நண்பர்களே, இன்றைய Mahanadhi சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். காவேரியின் மனக்கவலை, குடும்பத்தினரின் எதிர்பார்ப்புகள் மற்றும் விஜயின் வருகை ஆகியவை சீரியலின் முக்கிய திருப்பங்களை உருவாக்கியுள்ளன. வாங்க முழு விவரத்தையும் பார்ப்போம். காவேரி தனது கர்ப்பத்தை மனதில் அடக்கி வைக்கிறார். நான் கர்ப்பமாக இருக்கிறேன், ஆனால் இதை வீட்டில் சொல்லிக் கொண்டாட முடியாமல் இருக்கிறேன் என்று மனதில் வருத்தப்படுகிறார். இதே நேரத்தில் வீட்டில் கங்காவின் கர்ப்பத்தை கொண்டாடும் சூழல் காவேரிக்கு மேலும் மனவேதனையை ஏற்படுத்துகிறது. சாரதா, காவேரி, இனிமேல் வீட்டு வேலைகளை நீயே கவனிக்க வேண்டும், கங்காவை கவனிக்க நீயே இருக்க வேண்டும் என்று கூறி காவேரியை வேலைகளில் ஈடுபடுத்துகிறார். இதனால் காவேரி மனதில் மேலும் அழுத்தம் உணர்கிறார். என் குழந்தைக்கும் இந்த அங்கீகாரம் கிடைக்குமா என்று மனதில் யோசிக்கிறார். நிவின் காவேரியின் நிலையை கவனித்து, காவேரி, நீ கர்ப்பமாக இருக்கிறாய், இப்படி வேலை செய்ய வேண்டாம், உன் குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடும் என்று கூறுகிறார். ஆனால் காவேரி, நான் பார்த்துக்கிறேன், யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று நிவினிடம் உறுதியாக கூறுகிறார். நிவின் காவேரியை கவனிப்பதை பார்த்து யமுனா சந்தேகப்படுகிறார். நிவின் காவேரியை பார்த்து பழைய நினைவுகளை நினைக்கிறாரோ என்று யமுனா யோசிக்கிறார். மேலும் நிவின் காவேரியை இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரா என்று கேள்வி எழுப்புகிறார். இதனால் யமுனா மற்றும் நிவினுக்கு இடையே மோதல் ஏற்படுகிறது. காவேரி வீட்டில் கங்காவுக்கு கிடைக்கும் அன்பையும் கவனத்தையும் பார்த்து மனதில் வருத்தப்படுகிறார். என் குழந்தைக்கும் இந்த அன்பு கிடைக்குமா என்று மனதில் கேள்வி எழுப்புகிறார். இதனால் காவேரி மனதில் தனிமையை உணர்கிறார். விஜய் வீட்டிற்கு திரும்பி காவேரியின் நிலையை அறிகிறார். நான் உன் குழந்தையின் அப்பா, இனிமேல் உனக்கும் உன் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி காவேரிக்கு உற்சாகம் அளிக்கிறார். இதனால் காவேரி மனதில் நிம்மதியடைகிறார். காவேரியின் கர்ப்பம் வெளிப்படையாக கூறப்பட்டதும் குடும்பத்தில் பரபரப்பு ஏற்படுகிறது. சாரதா மற்றும் மற்ற குடும்பத்தினர் காவேரியின் நிலையை புரிந்து அவருக்கு ஆதரவு அளிக்கத் தொடங்குகிறார்கள். இந்த வீடு எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும் என்று பாட்டி கூறி காவேரியை சமாதானப்படுத்துகிறார். காவேரியின் கர்ப்பம் குடும்பத்தில் அமைதியை திருப்புமா? விஜய் மற்றும் காவேரியின் உறவு மேலும் வலுப்பெறுமா? இந்த கேள்விகளுக்கான பதில் நாளை எபிசோடில் தெரிந்து கொள்ளலாம். இதுதான் இன்றைய Mahanadhi சீரியலின் முக்கியமான திருப்பங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.